ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஹரிகர சுதனே சரணமையப்பா, ஆனந்த சித்தனே சரணமையப்பா, எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைய பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பாவோட பாடல். ஏன்னா இன்று மாதம் வந்து கார்த்திகை மாதம் என்பதனால வந்து ஐயப்பாவோட பாடல் வந்து பாட உள்ளேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சுவாமியே சரணமையப்பா. பாடல் வரிகள் பார்த்திங்கன்னா பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு தான். ஸோ அதான் நம்ம பாட போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இந்த பாட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தாங்க. இப்போ பாடலை கேட்கலாம். இருமுடி தாங்கி ஒரு மனதாங்கி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன் மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார், சுவாமி ஐயப்ப சொல்லிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும்போது ஹரிஹரன் மகனை துதித்து செல்வார், வழி காட்டிடவே வந்திடுவார், ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார், கரிமலை இறக்கம் வந்த உடனே திருநதி பம்பை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கர மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அவள் காவலனாயிருப்பார். தேக பலந்தா பாத பலந்தா தேக பலந்தா பாத பலந்தா தேக பலந்தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாத பலந்தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தி ஆளின் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலை தன்னை நெருங்கிடுவார். பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும். சத்தியமான பொன்னும் பதினெட்டாம் படிமேல் வாழும் எங்கள் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.